ஏங்க, என் மொபைல் பாரேன், டிஸ்பிளே ஃபுல்லாக உடஞ்சி போயிடுச்சு. புது ஃபோன் வாங்கணும். அப்புறம் பொங்கல் வேற வருது, புது ட்ரெஸ்லாம் வாங்கணும். கொஞ்சம் காசு இருந்தால் கூட.
தெரிஞ்சு தான் பேசுகிறியா நீ? நீயே இப்படி கேட்கலாமா? யாருக்கிட்ட கேட்குற? என்கிட்ட தானே கேட்குற? எப்படி கேட்கணும் தெரியுமா? ஃபோன் வாங்கணும், காசு கொடு அப்படின்னு உரிமையாக கேளு, புரியுதா?
அடிக்கிறதுக்கு முன்னாடியே காசை கொடுத்துட்டானே, இப்போ எப்படி இவனை அடிக்கிறது?
எதுக்கு படிக்க வர?
ஃபோன் வாங்க மட்டும் தானே காசு கொடுத்தேன், ட்ரெஸ்ஸு வாங்க கொடுக்கலல்ல, அதை வாங்கிட்டு போகலான்னு தான் வந்தேன்.
ட்ரெஸ்ஸுக்கும் சேர்த்து தான் காசு கொடுத்துருக்கேன். நம்ம பாண்டிச்சேரி மனோஜ் மொபைல்ஸில் நீ எந்த மொபைல் வாங்கினாலும் பட்டு புடவை, வேஷ்டி சட்டை, அப்புறம் பொங்கலுக்கு பொங்கல் செய்கிறதுக்கான பாத்திரம், பொங்கல் செய்கிறதுக்கான பொருள், அரிசி, வெல்லம், ஏலக்காய், நெய், இந்த மாதிரி எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இந்த ஆஃபர் வர்ற நியூ இயர்லேருந்து ஜனவரி 15ஆம் தேதி வரைக்கும் இருக்குது.
ரெண்டாவது தடவையும் அடிக்க முடியாமல் போயிடுச்சே.